Welcome to Vizhuthugal cooking channel. இன்றைக்கி சோலா பூரியும் சென்னா மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு மைதா, கால் கப்பு ரவை, கொஞ்சமாக சர்க்கரை, உப்பு, பேக்கிங் சோடா எடுத்துக்கு இது எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கலாம். அப்புறம் புளிக்காமல் தயிர் நம்ம எடுத்துக்கணும். இப்போது தயிருக்கு போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் மூணு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான தயிரை எடுத்துக்கோங்க, தயிர் புளிச்சிருக்கக்கூடாது. இதை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா சாஃப்டாகட்டும். இது இப்போ கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதனால் ஈரத்துணி போட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இது கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். அடுத்தது சென்னா மசாலாவுக்கு ரெடி பண்ணிடலாம். சுண்டலை நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு பச்சை மிளகாவாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து.